வணக்கம். இன்னைக்கு வடப்பாவ் ரெசிபி பார்க்க போறோம். அது எங்க ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா Maharashtra special. சோ அதை தான் நம்ம எப்படி பண்றதுன்றத பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு அதோட தோலை உரிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த மாதிரி மசிச்சும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சிறிதளவு பேஸ்ட்ல குட்டியா நறுக்கி எடுத்துக்கலாம். அதோட கொத்தமல்லி இலை. கடாயில எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் தாளிச்சிட்டு நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்ப நான் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்ததா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா சேர்த்துக்கலாம். அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மசிச்சு வச்சிருக்க உருளைக்கிழங்க போட்டு அதையும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். கடைசியா கொத்தமல்லி இலைய தூவி தனியா அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வடப்பாவுக்கான சைட் டிஷ்கானது. அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிட்டேன். நூறு கிராம் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை ரெண்டையும் மிக்சியில அடிச்சு வச்சுக்கலாம். கடாயில எண்ணெய் விட்டு அரைச்சு வச்சிருந்த அந்த தேங்காயும் வேர்க்கடலையும் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மூணு பங்கு கடலை மாவுக்கு கால் பங்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுல உப்பு, மிளகாய் தூள் சேர்த்துட்டு தண்ணி ஊத்தி நல்லா பிசைஞ்சு எடுத்திருக்கேன். நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அந்த உருளைக்கிழங்க நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். இப்ப நான் அந்த உருளைக்கிழங்க நீங்க பாத்துட்டு இருக்க மாதிரி நான் வந்து கையில வந்து ஒரு வடை பதத்துக்கு நான் வந்து தட்டி எடுத்துக்கிறேன். அதை நம்ம கரைச்சு வச்சிருக்க அந்த பஜ்ஜி மாவுல வந்து நம்ம கலந்துட்டு அதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுக்க போறோம். இப்ப பாருங்க, நான் ஒரு ஒரு வடப்பாவையும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். Maharashtra special. அண்ட் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க.